வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் எழுபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துட்டோம். இப்போ அடுத்த இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, வாழ் எனும் வேர் சொல்லின் தொழில் பெயர் என்ன? வாழ்க்கை. இதை தான் நம்ம இப்போ இதே கொஸ்டின் ரிப்பீட்டட் ஆயிருக்கு. ஓகேவா? வாழ்க்கை. கும்பகோணம் என்பதன் மருவை கண்டறிக. குடந்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், கும்பகோணம் அப்படின்னு சொல்றோம். கோவை என்னன்னு சொல்றோம், கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஓகே. பிறமொழி சொற்கள். பஸ் ஸ்டாண்ட், பஸ்ஸுனா பேருந்து, ஸ்டாண்ட்னா நிறுத்தம், அதான் பஸ் ஸ்டாண்ட், பேருந்து நிறுத்தம். கோல்டு பிஸ்கட், தங்க கட்டி. கோல்டுனா தங்கம், பிஸ்கட்னா கட்டி, கோல்டு பிஸ்கட்டுங்கிறது தங்க கட்டி. ஆடிட்டர் என்பதன் தமிழ் சொல் எதுனா பட்டய கணக்கர். ஆடிட்டர் என்பதன் தமிழ் சொல் பட்டய கணக்கர். ஓகேவா? இது வந்து தலைமை கணக்கர் எப்படி வரும்னா சீஃப் அக்கௌண்டன்ட். சீஃப் அக்கௌண்டன்ட்னா தலைமை கணக்கர். கேஷியர் அப்படின்னா காசாளர். மேனேஜர் அப்படின்னா மேலாளர். பட்டய கணக்கர் அப்படின்னா பட்டய கணக்கர்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். ஓகேவா? ஓகே. இது செய்வாயா, நீயே செய் அப்படின்னு ஒருத்தவங்களை ஏவுறோம், அதான் ஏவல் விடை. ஓகேவா? இது செய்வாயா அப்படின்னா ஏவுறோம், அதான் வந்து ஏவல் விடை. ஓகே. இது செய்வாயா, செய்ய, இது செய்வாயா, செய்ய மாட்டேன் அப்படின்னா மறைவிடை. செய்வேன்னா நேர்விடை. செய்ய மாட்டேன்னா மறைவிடை, செய்வேன்னா நேர்விடை. கடைக்கு செல்வாயா, ஆடுவாயா அப்படின்னு கேட்டோம்னா பாடுவேன் அப்படின்னு சொல்றது, அதற்கு இணக்கமான ஒரு ஆன்சரை சொல்லும் போது அது இனமொழி விடை. ஓகேவா? இது செய்வாயா அப்படின்னா நீயே செய் அப்படின்னா ஏவல் விடை. இது செய்வாயா, செய்ய மாட்டேன் அப்படின்னா மறைவிடை. செய்வேன்னா நேர்விடை. ஆடுவாயான்னு கேட்டா பாடுவேன்னு அதற்கு இணக்கமான ஒரு விடையை சொல்லும்போது அது இனமொழி விடை. கோட்டோவியம், கோடு பிளஸ் ஓவியம். கோட்டோவியத்தை எப்படி பிரிக்கிறோம்? கோடு பிளஸ் ஓவியம். கடைக்கு போவாயானா போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது மறைவிடை. போவேன் அப்படின்னு சொன்னா அது நேர்விடை. போவேன். நீ கடைக்கு போவாயா, நீயே செல் அப்படின்னு ஏவுறோம், அப்ப இது ஏவல் விடை. ஏவல் விடை. ஓகேவா? கடைக்கு போவாயா அப்படின்னா கால் வலிக்கும் அப்படின்னு, அதாவது பின் முன்னாடி பின்னாடி நடக்க போறத முன்னாடியே சொல்றது. அப்ப கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது ஊறுவது கூறு விடை. ஓகே. இரிகேஷன் அப்படின்னா பாசனம். இரிகேஷன் அப்படின்னா பாசனம், இது புக்ல இருக்கு. சென்டென்ஸ் அப்படின்னா சொற்றொடர். சென்டென்ஸ்னா சொற்றொடர். ஓகேவா? சென்டென்ஸ்னா என்ன? சொற்றொடர். லைப்ரரி அப்படின்னா நூலகம். லைப்ரரினா நூலகம். அதாவது இங்க வந்து எலக்ட்ரிக் லிஃப்ட், இது எலக்ட்ரிக் லிஃப்ட்னா மின் தூக்கி. ஓகேவா? இ புக் அப்படின்னா மின்னூல். சிடி அப்படின்னா குறுந்தகடு. அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்ததுல, காக்கை போய் ஒரு மரத்துல உட்கார்ந்து ஒரு பழம் விழுது. அப்ப அது என்ன செயல்? ஒரு தற்செயலான செயல் நிகழ்வு. ஒரு தற்செயலான நிகழ்வு தான் காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல.
ஓகே, விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா பயனற்ற செயல். விழலுக்கு இழைத்த நீர் போலங்கிறது என்ன உவமை? பயனற்ற செயல். பாரதியோட பாடல்கள் எப்படி இருந்துச்சு? உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கிடுச்சு. வெளிப்படைத்தன்மை இருந்துச்சு. பாரதியாரோட பாடல்கள்ல ஒரு வெளிப்படைத்தன்மை இருந்துச்சு, அது உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஓகே, எவ்வகை வாக்கியம் கேட்டிருக்காங்க. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. ஓகேவா? இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. ஸோ இது வந்து தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். ஓகேவா? தன்வினை பிறவினை செய்வினை செய்படவினை சரியான பிறவினையை தேர்ந்தெடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தந்தை மகனை நன்றாக படிக்க, அதே கொஸ்டின் தான் ரிப்பீட்டட் ஆயிருக்கு. சாரி, இப்போ ஏற்கனவே ஒரு கொஸ்டின் பார்த்தோம்னா அதே கொஸ்டின் தான் ரிப்பீட்டட் ஆயிருக்கு. ஸோ தந்தை வந்து மகனை நன்றாக படிக்க வைக்கிறார், அப்போ அது பிறவினை தான். வேலன் நேற்று படித்தான், அப்போ இது வந்து தன்வினை. நேற்று படித்தான், அவனோட செயலை தான் சொல்றாங்க. ஸோ வந்து தன்வினை. பூக்களை பறிக்காதீர் ஒரு கட்டளை வாக்கியம், பறிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப இது ஒரு கட்டளை வாக்கியம். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். அப்ப சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம்? இளங்கோவடிகள். அப்படிதான் இளங்கோவடிகள் யாருன்னு இதுக்கு வராது. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் எங்கு உள்ளார் நான் கொடுத்துருக்காங்க அங்க, அதை கேட்கறதுக்கு. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் அங்க நாட்டை பத்தியா கொடுத்துருக்காங்க அந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு இல்ல. சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் இளங்கோவடிகள் போது சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் நெகிழி. அப்ப பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் எது? அடுத்தது குவிந்தது, குவித்து. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு வந்து தொடர். குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். இதான் ஆன்சர். இங்கே சேர்த்துன்னு கொடுத்துருக்காங்க, கொடுத்ததே இங்க வரல, இங்கேயும் வரல, இங்கேயும் வரல. அப்ப குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். திருந்து திருத்து. மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். ஓகே, மாறு வேடம் அணிந்து, இந்த மாறு வந்துருச்சு, அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டான். ஓகேவா? மாற்றிக்கொண்டான். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொல்றாங்க. உயர்திணை என்பது என்ன? ஆண்பால், பெண்பால், பலர்பால் என மூன்று பிரிவுகளை உடையது. ஓகேவா? இதுதான் ஆன்சர். ஓகே, இங்கே பாருங்க, ஆண்பால் பெண்பால் உயர்திணை மூன்று பிரிவுகளை வந்து பலர்பால் கொடுத்தாங்க, இதுவும் வராது. பலர்பால் உயர்திணை ஆண்பால் பெண்பால் கொடுத்தாங்க, இதுவும் வராது, இதுவும் வராது. ஸோ உயர்திணை ஆண்பால் பெண்பால் பலர்பால் என்ற மூன்று பிரிவுகளை கொண்டது. பணித்த பணிந்து. முதலாளி பணித்ததும் வேலையாள் பணிந்து அவ்வேலையை முடித்தார். முதலாளி பணித்ததும் வேலையாள் பணிந்து அவ்வேலையை முடித்தார். ஓகே, அகரவரிசைப்படி சொல்லியிருக்காங்க. நான் எப்பொழுதும் உயிரெழுத்து ஃபர்ஸ்ட் வரணும்னு சொல்லியிருக்கிறேன், அதுக்கப்புறம் தான் உயிர்மை எழுத்து வரணும். ஸோ உயிரெழுத்துலேயே ஃபர்ஸ்ட் வரக்கூடியது ஆ. ஓகேவா? ஆ, ஆ, இ, இ, உ, உ, ஏ, ஐ, ஓ, ஓ. ஆ இருக்கா?
வந்துருச்சு. ஆக்கு அப்புறம் தான் ஈ வருது, அதுவும் வந்துருச்சு. ஈக்கு அப்புறம் தான் ஊ வருது, ஊக்கு அப்புறம் தான் ஏ, ஏக்கு அப்புறம் தான் ஐ, ஐக்கு அப்புறம் தான் ஐ. ஓகேவா? அப்போ தான் ஆன்சர். எப்பொழுதுமே உயிர் எழுத்து ஃபர்ஸ்ட் வரணும், அதுக்கப்புறம் தான் உயிர்மை எழுத்து வரணும் அகார வரிசையில். ஓகே, ஒரு கொஸ்டின் பேப்பர் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு கொஸ்டின் பேப்பரை டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you.